நான் வகுப்பு வந்துடுறேன். முதல்ல இந்த வகுப்பு ஏன், இந்த வகுப்போட முக்கியம் இது ஏன்னா இப்ப இது கரண்ட், அதாவது இப்ப தற்சமயம், அதாவது சிலதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்ல இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நாம ஓகே ரங்கராஜன் நான் பேசுவது கேட்கிறேன். ரைட் வைதேகி சரிங்க மேடம், அது நீங்க என்னன்னு பார்த்துட்டு லைனுக்கு வாங்க. கேள்வி பதில் நீங்க ஆவண எழுத்தரா இருக்கிறீங்க, நீங்க நிறைய உங்களுக்கு இந்த சம்பந்தமா நிறைய தேவைப்படும் தகவல். அதாவது இப்போ இது ட்ரெண்டிங்ல இருக்கு, இப்போ வந்து நடைமுறையில இருக்கு. இப்ப பேச வேண்டிய தலைப்பு என்ன அப்படின்னா, பதிவுத்துறை வந்து தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் வழிகாட்டி மதிப்புகளை ரிவிஷன் செய்து கொண்டிருக்கிறது. வழிகாட்டி மதிப்புகளை ரிவிஷன் செய்து கொண்டிருக்கிறது. அப் அந்த நேரத்துல அந்த ரிவிஷனுடைய முக்கியத்துவத்தை சாமானியனுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இங்கு ஊடகங்கள் இல்லை, தகவல்கள் கொண்டு போய் சேரப்படுவதில்லை. இதனுடைய முக்கியம் தமிழ்நாடு முழுக்க, அதாவது தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி அறுபது அறுநூறு சார்பதிவு மாவட்ட பதிவு அலுவலகங்களோட மொத்தமா இருக்குது. நிறைய பேர் தி தினமும் அங்க போறோம். பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் அங்க கோடிக்கணக்கான பரிவர்த்தனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படி ரிவிஷன் நடக்கிறது. மக்கள் அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய நிலங்களுக்கு சரியாக வழிகாட்டி மதிப்பு விதித்திருக்கிறார்களா என்று பார்ப்பதற்கு, என் சொல்வதற்கு, தகவலை சொல்வதற்கு கூட எந்த ஊடகமும் இல்லை. அரசு ஊடகங்களாக இருக்கட்டும், தனியார் ஊடகங்களாக இருக்கட்டும், சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், அது எதுவுமே இல்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அதாவது மக்கள் இதை கண்டுக்க கூடாது அப்படின்னா அதை வந்து டார்க் சைட்ல வச்சு அரசு கொண்டு போகும். மீ இதெல்லாம் பெரிய பெருசா வெளிப்படுத்தாது. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த நேரத்துல ஒரு சின்ன தீக்குச்சி போல நான் இதை இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற இந்த வகுப்பு மட்டுமல்ல, இதை தொடர்ந்து ஆஹ் ஆக்ஷன் இருக்கு, ஆக்ஷன் டேக்கிங் இருக்கு. அதனால வகுப்பு முடிச்ச உடனே அங்க மதுரையில மூணு ரெண்டு நாள் பயிற்சி வகுப்பு முடித்த உடனே இந்த மாத திட்டத்திலே இதை நான் வைத்திருந்தேன். இப்போ அதுதான் இப்ப நாம இப்ப நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது, அதாவது இப்போ இதற்கு பேர் நாம பெரும்பாலும் வந்து வழிகாட்டி மதிப்பு வழிகாட்டி மதிப்பு என்று நாம வந்து நடைமுறையில் ஜனரஞ்சகமாக மக்கள் வார்த்தை. ஆனால் இப்பொழுது அதற்கு சட்ட வார்த்தை இருக்கிறது. வழிகாட்டி மதிப்பு என்பது மக்கள் வார்த்தை, மக்கள் புரிந்து கொள்வதற்காக. சட்ட வார்த்தை சந்தை வழிகாட்டி மதிப்பு, மார்க்கெட் வேல்யூ கைட்லைன். நாம எம்விஜின்னு சொல்லிடுவோம் ஷார்ட்டா. M V G market value guideline தான் இதனுடைய சட்ட அந்தஸ்துள்ள மதிப்பு. ரைட்டுங்களா?
இப்போ இதை ஏன் தெரிஞ்சுக்கணும் சார், இவ்வளவு ஏன் இது அவ்வளவு முக்கியம், அப்புறம் ஏன் பதிவுத்துறை என்ன குழப்பம் உள்ளதெல்லாம் பண்ணுதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கணும். ஒரு இடத்தோட சந்தை வழிகாட்டி மதிப்பை அரசு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு வேல்யூவேஷன் கமிட்டியை போட்டு, மாநில அளவில் ஒரு வேல்யூவேஷன் கமிட்டி, மாவட்ட அளவில் ஒரு துணை வேல்யூவேஷன் கமிட்டி போட்டு அந்தந்த பகுதிகளில் வேல்யூவேஷன்களை வேல்யூவேஷன்களை மதிப்பீடுகளை நிர்ணயிக்கிறது. ஆமா சார், அவங்க நிர்ணயிச்சுட்டு போட நமக்கு என்ன, அதான் அவங்க வேலை இல்ல. அதுல வேல்யூவேஷன் கமிட்டி நிர்ணயிக்கிறோம் இல்லையா, அப்படி நிர்ணயிப்பதுல அது ஒரு சட்டப்படிதான் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த சட்டத்துக்கு பேரு ஃபார்ட்டி செவன் ஏ ஏ முத்திரை சட்டம், ஸ்டாம்ப் ஆக்ட், முத்திரை சட்டம் ஃபார்ட்டி செவன் ஏ ஏ என்றுதான் புரிஞ்சுக்கணும். அந்த ஃபார்ட்டி செவன் ஏ ஏல ஒரு ஏழு ரூல்ஸ் இருக்கு. ஃபார்ட்டி செவன் ஏ ஏல ஒரு ஏழு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ்ல ஒரு நாலாவது ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, receiving objection and suggestion, objection and suggestion from the public அப்படின்னு சொல்லுது. அரசு அரசு பதிவுத்துறை தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற வழிகாட்டி மதிப்புகளை மறுசீராய்வு செய்கிறது. வைதேகி மேடம் நீங்க மைக் ஆஃப் பண்ணுங்க. ரிவிஷன் செய்கிறது, ரிவிஷன் செய்கிறது, சீர் செய்கிறது, மேம்படுத்துகிறது அல்லது நிர்ணயிக்கிறது, மாற்றுகிறது, எது வேணா வச்சுக்கோங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த சட்டத்துல அந்த மதிப்பீட்டு குழுக்கள் என்பது அரசு பதவிகளில் இருப்பவர்கள், அரசு எந்திரத்திலே பதவிகளில் இருப்பவர்கள். அப்படி அவர்கள் உருவாக்கிய மதிப்பீட்டு வரைவை, மதிப்பீட்டு டிராப்ட், வேல்யூவேஷன் டிராப்டை வேல்யூவேஷன் டிராப்டை மக்களிடம் பார்வைக்கு வைக்க வேண்டும். பதினைந்து நாட்கள் மக்களிடம் பார்வைக்கு வைக்க வேண்டும். ரூல்ஸ் சொல்லுது. எது? இந்த சட்டம் forty seven A A rules சொல்லுது. சட்டம் சொல்லல, ரூல்ஸ் சொல்லுது. அதுல receiving objections and suggestions from the public are mandatory, ரைட்டுங்களா? In compliance with the rules of transparency and rules of natural justice. இயற்கை நீதிக்கும் அது வெளிப்படை தன்மையாகவும் அந்த வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லுது. இப்போ இந்த சட்டப்படிதான் இப்ப அரசு வழிகாட்டி மதிப்பை மதிப்பிட்டு கொண்டிருக்கிறது. கரண்ட்ல நடக்குது, ராத்திரி பகலா நடக்குது. உங்களுக்கு தெரியல.
இதுல நம்ம பார்ட் என்ன, நாம அந்த டிராப்ட போய் வாங்கி அதுல நம்ம கிராமத்துல இருக்கிற சர்வே எண்கள், நம்ம நகரத்துல இருக்கிற தெரு எண்கள், நம்மளோட நிலத்தினுடைய வகைப்பாடுகள் என்னவாறு வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, அதில் தவறுகள் இருக்கிறதா, பிழைகள் இருக்கிறதா, அல்லது சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதா, அல்லது நம்மளுடைய வழிகாட்டி மதிப்பு விடுபாடின்றி இருக்கிறதா, விடலின்றி இருக்கிறதா, அல்லது புதியதாக உருவாக்க நீங்க வாழ்ற ஊர் புதியதாக உருவாக்கப்பட்ட நகரமா, தெருவா, நகரா, சேர்க்கப்படாமல் இருக்கின்றதா, அல்ல நஞ்சையா புஞ்சையா, புஞ்சையை நஞ்சை என்று வகைப்படுத்தியும் கிணற்று பாசனத்தை ஏரி பாசனம் என்று வகைப்படுத்தியும், ஏரி பாசனத்திலே முதல் மடை, கடல் மடை, கடைமடை, அதுல இருக்கிற வித்தியாசங்கள் வகைப்படுத்தியும், தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, கிராம சாலைகளுக்கு மேல இருக்கிறத அவர்கள் பொட்டன்ஷியல் ஹவுசிங் சைட் என்று வகைப்படுத்தி இருப்பார்கள். அதுல layer one, layer two, layer three என்று வகைப்படுத்தி இருப்பார்கள். இது போன்று பல்வேறு தகவல்களால் அவர்கள் வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்கிறார்கள். இது சரியா, இது தவறா, நாம் இதனால் பாதிக்கப்படுகிறோமா என்றெல்லாம் நீங்கள் பார்ப்பதற்கு ஒரு பதினஞ்சு நாள் தான் அவகாசம். ஆனால் அதை வெளிப்படையாக நாங்க வைக்கிறோம்னு பேப்பர்ல கூட சொல்ல மாட்டாங்க. நாங்க வெளிப்படையாக வைக்கிறோம் அப்படின்னு செய்தித்தாள்ல கூட வராது, ஒரு நியூஸ் கூட வராது. ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்ப நாம முதல் வகுப்பு, அதுவும் நான் வந்து இன்டர்னல் கிளாஸ்ல சொல்றேன், இதற்கு பிறகு செய்கிறார்களா என்று நம்ம பார்ப்போம். வெளியே இது மாதிரி பண்றாங்களான்ட்டு வராது. அப்போ நம்மால் முடிந்தது ஒன்னே ஒன்றுதான், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கு எவ்வளவு விஷயங்கள்ல அரசியல் ரீதியாக பிரச்சாரப்படுத்துறாங்க, தேவையில்லாத செய்திகள் எல்லாம் அவனுடைய மூளையிலே, அவன் மூளையில இருக்கிற மெமரி பதிவுல எடுத்துட்டு போய் வச்சுட்டு அவன் அதுலயே சுத்த விட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடகங்கள் இதனை பற்றி அரசு ஒரு பெரிய தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய நிலம் சம்பந்தப்பட்ட வரைவை செய்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்றதே சாமானியனுக்கு கொண்டு போய் சேர்க்காத ஊடகங்கள் தான் இருக்கிறது. இப்ப நாம இதை கொண்டு போய் சேர்க்கணுன்ற நோக்கத்துல நான் இப்ப சொல்றேன். ரெண்டாவது, இது நான் இப்ப இந்த சொல்றதே கட்டணத்துல வச்சு சொல்றேன், இல்ல சொல்ல ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அறக்கட்டளை நிகழ்ச்சி, இதை வச்சு தொடர்ந்து நான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி அப்ப பணம் அது குறைந்த மதிப்புலையாவது நம்ம பணம் கொடுத்தாதான் இது போய் சேரும்ன்றதுனால இந்த வகுப்புக்கு நீங்க நேரம் செலுத்தி தொகை செலுத்தி உட்கார்ந்திருப்பதற்கு அதாவது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்து ஏன் இதை பண்ண போறோம், ஏன் இந்த பாடத்தை படிக்க போறோம் அப்படின்ற காரணம், இந்த பாடம் யாரும் வெளியே சொல்ல போறது இல்ல. இது இப்ப கரண்ட்ல நடக்குது. இது கரண்ட்ல வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தல் வேலை நடக்கிறது. இப்படி கரண்ட்ல நடப்பதனால் இது நமக்கு தேவைப்படுது. நம்மளுடைய மக்களுடைய கருத்துக்களும் சஜஷன்ஸும் அதுல இன்வால்வ் ஆகணும். அதனால நாம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இந்த வகுப்பு முடிந்த பிறகு நீங்கள் உங்கள் சார்பதிவகத்திற்கு சென்று நீங்கள் உங்களுடைய டிராப்டை ரெடி செய்து விட்டீர்களா என்று கண்டிப்பாக கேட்க வேண்டும். அதற்கு தனியாக இப்போ நான் வந்து ஒரு ஆக்ஷன் பிளான் வச்சிருவேன். அந்த டிராப்டை நீங்கள் வாங்கி அந்த பகுதியில யாராவது பாதிக்கப்படுறா, அந்த நம்பர் பாதிக்கப்படுறான்னு நீங்க பார்த்து ஆய்வு செய்து அதை சரி செய்யற வேலையை நீங்க செய்யணும். இதன் மூலமா என்ன நடக்கும்னா, உங்க ஊர்ல ஒரு கிராமத்துக்கு பத்து பேர் இதால பாதிக்கப்படுவான். ஒரு கிராமத்துல எழுத்து பிழை வந்துருச்சு, கிராமத்தோட கிராம நம்பரே மாறிடுச்சு, கிராமத்துக்குன்னு ஒரு கோடு நம்பர் அது மாறிடும். ஒரு சில சர்வே நம்பர்கள் விடுபட்டு போச்சு. சில சர்வே சில பிரதான சாலை
ஆ, ஏன் இந்த வளர்ச்சியை பார்த்து முந்தைய நீங்க மாட்டீங்களா?
பிரதான சாலை மத்தவங்க எல்லாம் மீட் போடுங்கண்ணே, வேற யாரும் பேசுறீங்க. பிரதான சாலையில வழிகாட்டி மதிப்பு நான் சொல்லுங்க.
நான் ஒரு தகவல். உங்க சைடுல உங்க சைடுல எல்லாரையும் மியூட் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு.
அது இந்த அகாடமியில தான் செய்யணும். அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, ஓபன் பண்ணிட்டு போயிட்டாங்க நினைக்கிறேன். ஆஹ் மீனாமா லைன்ல இருந்தீங்கன்னா மத்தவங்களை மியூட் பண்ணுங்கம்மா. அதாவது பிரதான சாலை, ஒரு கிராமத்துல ஒரு பிரதான சாலை இருக்குதுன்னா அது நாலாயிரம் ரூபாய் சதுர படுத்துவதன் மூலமாக ஏதோ ஒரு பத்து பேர் நிச்சயமா அவன் சொத்துல இருந்து காப்பாற்றப்படுவான். என்ன சார் அப்படின்னா சம்பந்தமே இல்லாம ஒரு நாலாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் தான் அங்க இருக்கு. இப்ப நீதிமன்றத்துக்கு வழக்குக்குன்னு போகும்போது அவன் நீதிமன்ற கட்டணம் மூணு சதவீதம் இதை இதை மையப்படுத்தி தான் கட்டணம். இப்ப வச்சிருக்கிற சந்தை வழிகாட்டி மதிப்பு இருக்கு இல்லையா, இந்த சந்தை வழிகாட்டி மதிப்பை வைத்துத்தான் நீதிமன்றத்துல அப்ப அவனுக்கு வந்து வழக்கின் மதிப்பு கூடி விடுகிறது. ஒரு அதனாலேயே நிறைய பேர் நீதிக்கு போக மாட்டேன்றாங்க. ஸ்டாம்ப் டியூட்டி வந்துட்டாலே அவ்வளவு தொகையை நான் எங்க கட்டுறது? நிறைய பேர் பதிவு சட்டத்துல செவன்டி செவன் ஏல பத்திரத்தை ரத்து பண்ணணும், டிஆர்ஓ கிட்ட போகணும்னா எதுக்கு விருப்பப்பட்டு வராங்க? கோர்ட்டுக்கு போனோம்னா ஏன் விருப்பப்பட்டு வரலன்னா காலதாமதம்னு ஒண்ணு, அது கூட பரவாயில்ல, அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னா கூட கட்டிடலாம் வழிகாட்டி மதிப்ப. ஆனா நீதிமன்றத்துக்கு கட்டணும், கட்டுறதில்லை. அப்போ அது வழக்குகள் சாமானியனுக்கு வருகிறது. அவனுக்கு அது பெரும் எதிர்காலத்திலே அது நியாயமானதாக இருந்தால், நியாயமான வழிகாட்டி மதிப்பு, சந்தை மதிப்பு வழிகாட்டியாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் பிழையாக வந்துவிட்டு அந்த தண்டனையை அவன் அனுபவிப்பான். அவனை நாம் இப்போ இந்த பதினைந்து நாட்களில் நாம் அவனை வாய்ப்பிருந்தால் காப்பாற்றலாம். நாம் முயற்சி செய்தால் எங்கோ ஒருவன் நாம் செய்கின்ற களப்பணியால் அவன் பயன் பெறுவான் என்பதை நாம் வச்சுக்கணும். ரெண்டாவது, நகர்ப்புறங்களிலே நில உச்ச வரம்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அர்பன் லேண்ட் சீலிங் ஆக்ட்னு ஒரு சட்டம். சென்னை நகர்ல அது மாதிரி அந்த அர்பன் லேண்ட் சீலிங் ஆக்ட் சட்டத்துல பாதிக்கப்பட்ட நிலங்கள் அரசோட நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள். அந்த புறம்போக்கு நிலங்களை வசிக்கிறவர்களுக்கு எதிர்காலத்திலே அவன் நான் அரசுக்கு தேவையான பணத்தை கட்டுறேன் அப்படி என்றால் அப்பொழுது இந்த வழிகாட்டி மதிப்போட மதிப்புலதான் அவன் பணம் கட்டுறான். அப்போ அவனுக்கு ஒரு சாமானியன் பணம் கட்டி பெறக்கூடிய ஒரு பட்டா அந்த நிலவரி திட்ட அதிகாரி கிட்ட கொண்டு போய் அர்பன் லேண்ட் சீலிங் பணம் கட்டணும்னாலும் அன்னைக்கு இந்த சந்தை மதிப்பு வழிகாட்டி பெருமளவிலே நிற்க சாமானியனுக்கு இது நீதிமன்ற வழக்கா இருக்கட்டும், அர்பன் லேண்ட் சீலிங் லேண்ட் வாழ்ந்துட்டு இருக்க. இதற்கு அப்புறம்
உட்காரலாமா வெளியே ஓப்பன் உட்காரலாம்.
இதன் பிறகு வைதேகி மேடம் வந்து வழிகாட்டி மதிப்பை ஏற்றி விட்டால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்ப என்ன பண்ணணும்னா அதோட மதிப்பையும் அவங்க ஏற்றணும். அவங்க அதை ஏற்ற மாட்டாங்க. அதாவது அந்த வேல்யூ இவன் இனி வட்டாட்சியர் ஆபீஸ்ல போக முடியாது, சாதாரண கிராமத்துல இருக்கிற நில நிர்வாக ஆணையர் ஆபீஸ். ஏன்னா அந்த மதிப்பு இருக்கிற அதிகாரி தான் வந்து அந்த ஒப்படைக்கான அதிகாரத்தை வச்சிருக்கிறது. அப்போ இவங்க பாணி ஏத்தி விட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க இன்னும் அந்த இதுக்கு வரல, அந்த பரிணாமம். அப்ப இங்கெல்லாம் சாமானியனா சாமானியனா யாருன்னு நான் சொல்றேன்னா, வீட்டுல ஒரு நாலு மாடு வச்சுட்டு தன் பொண்ணை வந்து படிக்க வச்சுக்கிட்டு அவளே சாயங்காலம் ஆனா போய் மாடை மேய்ச்சிட்டு வந்து படிச்சுட்டு இருக்கோம், அது ஒரு புறம்போக்குள்ள இருப்பான். அவங்களுக்கு நான் சொல்றேன், அந்த மாதிரி சாதாரண ஆட்கள் தான் நான் பேசிட்டு இருக்கேன். இவர்கள் எல்லாம் நிச்சயமா இப்ப ஏங்க என்கிட்டயே அது பட்டா கேட்க சொன்னா இதுக்கு மெட்ராஸ் வரைக்கும் அலையனா இதுக்கே சில லட்சம் ஆகும்னு சொல்லு. ஆனா இது அந்த ஊர் தாலுகாவில முடிய வேண்டியது. ஒப்படை பட்டாக்கள், அர்பன் லேண்ட் சீலிங் பட்டாக்கள் அரசிடம் பணம் கட்டி கேட்க வேண்டி இருந்தால் வழிகாட்டி மதிப்புக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. சாமானியன் பாதிப்பா இத பேசணும், இது உண்மையா? அப்ப வழிகாட்டி மதிப்பு முக்கியம், நீதிமன்றம் மட்டுமல்ல. அதுக்கப்புறம் வங்கி கடனுக்கு போறான் ஒரு நடுத்தர மிடில் கிளாஸ். இது வரைக்கும் நான் பேசுறது லோ கிளாஸ், இப்ப மிடில் கிளாஸ் லோனுக்கு போறான்.
அந்த இடத்துல அதிகமா விழ வேண்டிய இடம் குறைவா விழுந்துருச்சு. அதிகமா மதிப்பு இருக்க வேண்டிய இடம் தவறுதலா குறைவா போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? உங்க நம்பரே வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மதிப்பீடு சர்டிபிகேட்டே கொடுக்க முடியாது, வேல்யூவேஷன் சர்டிபிகேட்டே கொடுக்க முடியாது. அப்ப அந்த அதுல அந்த பிழை இருந்தால் அதை நாம் சரி செய்யணும். இதை வச்சுதான் லோன் கொடுக்குறாங்க, நிலத்துடைய மதிப்பை அளவிடுகிறார்கள். இது மட்டுமல்ல, மூலாவது கேபிட்டல் கெயின் டாக்ஸ். ஸோ ஒரு சொத்தை நீ விற்கிற long time capital gain tax, short time capital gain tax, income tax, பினாமி சட்டம், ஜிஎஸ்டி, பிளாட்டை வித்தா ஜிஎஸ்டி லேஅவுட் ப்ரொமோட்டருக்கு, ரைட்டுங்களா? இவையெல்லாம் எதன் அடிப்படையில் கணிக்கப்படு கணக்கிடப்படுகிறது? சந்தை மதிப்பு வழிகாட்டியில தான் கணக்கிடப்படுகிறது. ஒரு டிடிசிபி, ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு வாங்க போறோம். வாங்க போகும் பொழுது, அதாவது மனைப்பிரிவு ப்ரமோட்டர்களுக்கு சொல்றேன், சாமானியர்கள் இல்லை, தொழில் பண்றவங்க வாங்க போனோம்னா வழிகாட்டி மதிப்புல மூணு பர்சன்ட் தான் கட்டணும். வழிகாட்டி மதிப்பு உள்ளாட்சி துறைக்கு எவ்வளவு கட்டணும்? அந்த இடத்துல வழிகாட்டி மதிப்பு இருக்கு. இப்ப அந்த இடம் அதிகமா போட்டாங்க, அந்த இடம் அதிகமா போட்டாங்கன்னா அந்த மூணு பர்சன்ட் பல கோடி ஆச்சுன்னா அது சாமானியரோட பிளாட் வாங்க போறவங்க தலையில தான் விழும். இது இன்டைரக்டா பாதிக்கும். அதுக்கு பிறகு மதிப்பு, அதாவது இந்த மதிப்பீடை வைத்துதான் நான் சொத்து வச்சிருக்கேன், எனக்கு இவ்வளவு கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையும் அதுல இருக்கு. அது மிக சரியா இருக்கணும்னு நான் சொல்ல, அதாவது வேணும்னே அதிகமா இருக்கணும்னு சொல்ல வரல, வேணும்னே ரொம்ப குறைவா இருக்கணும்னு சொல்ல வரல, அவை சரியானதாக இருக்க வேண்டும். அது அது வந்து குழப்பம் இல்லாமல், முரண்பாடுகள் இல்லாமல், முரண்பாடுகள்.